அந்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி உங்களுக்கு இவ்வளவு சக்தி வந்ததுன்னு கேட்குறாங்க.
என்னடா இவனுங்க என்ன தாண்டா பேசுவானுங்க அப்படி தவற.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அந்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி உங்களுக்கு இவ்வளவு சக்தி வந்ததுன்னு கேட்குறாங்க.
முஸ்லி செக்ரோ கேப்சூல்ஸ் யூஸ் பண்ண சொல்லு, அப்புறம் பாரு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே?
இல்லை சார், எதுக்கு?
சும்மா ஒரு கிளாரிட்டிக்காக கேட்டேன்.
அதாவது ஒரு எழுபத்தி ரெண்டு வயதுல எப்பொழுதுமே டூர் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே, வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு டயர்டாகலையா?
இது வரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரைச்சிருந்த அந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்குது.
கதை இப்படி போகுதா?
களைப்பாகாத இருக்கீங்களே, புத்துணர்ச்சியோட இருக்கீங்களே, உற்சாகமாக இருக்கீங்களேன்னு கேள்வி கேட்குறாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
அதற்குண்டான பதில் இது இறைவனுடைய வரம். இந்த சக்தியை எனக்கு இறைவன் கொடுத்ததாகவே நான் உணர்கிறேன்.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
என்னுடைய இது உடலுக்கு, என்னுடைய பயாலாஜிக்கல் பாடிக்கு அப்படின்னு சொல்றார். என்னுடைய உடலுக்கு கிடைத்த சக்தி இல்லை அது.
ஐயோ கடவுளே கடவுளே, கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி. ஆ தாத்தா உங்கள் பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு. என்னத்தை சொல்கிறதுன்னே தெரியலடா கண்ணு, கண்ணு கண்ணு டே.
இறைவனுடைய அருள் இது. கொஞ்சம் புத்தி உள்ளவங்களுக்கு, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் ஆன்மீக
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல.
அறிவு உள்ளவங்களுக்கு, கொஞ்சம் இந்த நாட்டு மக்கள் மேலே பரிவு உள்ளவங்களுக்கு இதெல்லாம் புரியும்.
மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன். உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
இது புரியாதவங்க எதையாவது உளரணுமேனு உளறிக்கிட்டு இருப்பாங்க.
ஹிந்தி தெரிஞ்சவங்களே கூட சொல்றாங்க சார், பிரதமர் எக்ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்காரு.
உண்டா இல்லையான்னு சொல்லி எனக்கு ஆயிரம் வேலை இருக்குல்ல.
வேலையை விட்டுட்டு வந்து விசாரிக்கிற விஷயமா அது?
அதான் நான் சொல்றேன். இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன்ல, இப்போ நான் சொன்னது நான் என்ன சொன்னேன்னா அதுதான் அவர் பிரதமரும் சொன்னார். இதில் என்ன தவறு? சாதாரணமாக எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது எப்படி எல்லாம் இறைவன் செயல்னு கேட்குறவன் முட்டாளா இல்லையா சார்? நான் கேட்கறது அதுதான்.
இந்த பத்திரமா தங்கத்தை போய் சந்தேகப்பட்டனே மாப்பிள, என்ன மன்னிச்சுங்க.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தனக்காகவும் தெரிஞ்சுக்க தெரியாது, சொல்லியும் தெரியாது.
யார் நீ?
என்ன தெரியலீங்களாண்ணா?
தெரியலையே. திரும்ப
நல்லா பாத்துக்குங்க.
தெரியல.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஞாபகத்துக்கு வரும்.
தெரியலங்கிற அப்புறம் என்ன யோசனை பண்ணி பாரு யோசனை பண்ணி பாருங்கிறியா?
என்ன பேசுறாங்க மற்றவங்கன்னு தெரியாதையே இப்படி தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவது, அல்லது சில முட்டாள்களை நம்பி அவங்க அறிவாளிங்கன்னு நினச்சிக்கிட்டு பேசுறது.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஒரு ஒரு விதமான ஒரு மனநோய்க்கு ஆளாகி இருக்கிறார்களோ இவர்கள் எல்லாம் என்று என்ன தோன்றுகிறது.
இது என்னடா அது கோலா? எருமாட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு.
சார் கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க, நான் ஒரு தேசியவாதி.
பிரதமர் என்ன சொன்னார் அப்ப?
கடந்த சில வருடங்களாக என் தாய் மறைந்த பின்னர், அதாவது ஒரு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றார். நான் ஏன் முட்டாள்கள்னு சொன்னேன்னா,
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க. M A M A philosophy philosophy I know I know. இப்ப சொல்லியே தீரணும்.
நான் யாருன்னு போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
போக போக நீ போறதாண்டா தெரியும், அப்புறம் வேற என்னையா தெரியும்? கொம்பு முளைச்ச தலையா.
தன்னுடைய தாய் மீதான பாசத்தையும் வெளிப்படுத்திவிட்டு இறைவன் மீதான பக்தியையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பிரதமர்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இது இவங்களுக்கு இறைவன் சொன்னாலே சிலருக்கு வந்து பத்திக்கிட்டு எரியுதுங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும் நம்ம?
சார் தன்னையே இறைவன் சொல்ற இடத்துக்கு வந்துட்டாருன்னு
இல்லைங்க, அதுதான் சொல்றேன். இதெல்லாம் நான்
தான் மனித பிறவி அல்ல, கடவுளால் நேரடியாக பூமிக்கு அனுப்பப்பட்டவன் என பிரதமர் மோடி பேசியுள்ளது சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.
நான் தான் சொல்றேன், நீங்க சக்தியா இருக்கேன் சக்தியா இருக்கேன். சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கோபப்படல, புரியல. தெளிவா சொல்றேன். நீங்க எதுவும் நான் சாதாரணமா கோவப்படுறேன், சாதாரணமா கத்துறேன், ஆக்ரோஷப்படுறேன்னு நினைக்கிறீங்க. இல்ல.
ரெண்டு லாலிபப்பு இங்க ஒரு நீ சும்பிக்க, இங்க நீ சும்பிக்கலாம்.
இல்லைங்க, அதுதான் சொல்றேன். இதெல்லாம் நான் நம்ம வந்து ஒரு பொது வெளியில பேசுறதுனால எனக்கு உண்மையிலேயே கோவம் வருது, அடக்கிக்கிட்டு பேசுறேன்.
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது. ஐயா
இறைவனே நேரடியா என்ன நினைச்சாரு பய அந்த மாதிரி
அதான் சார் அப்படி சொன்னாரா? நேரடியா இறைவன் அனுப்பிச்சாருன்னு எங்கன்னா
அப்படி எனக்கு தோணுதுன்னு சொல்றாருல்ல.
இறைவன் என்னை இதற்காக படைத்தார் என்று நான் நினைக்கிறேன் சொல்றாரு.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புரிஞ்சு ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.
சரிங்கண்ணா.
ஒரு டிசிப்ளின் வேணா.
நம்மளை படைத்தது இறைவன், ஆ நீ உங்க அம்மாவை தானே பிறந்த அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்வியாங்க.
அறிவு இருக்கிறவன் கேட்பான். எப்படி நான் சொல்கிறேன், நான் அறிவு இருக்கிறவன் கேட்க மாட்டான்.
ஏய், ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதன்னு சொல்லிக்கிறா.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்படி கேட்குறவங்களுக்கு அறிவு இல்லைன்றது மட்டும் இல்லை, பொறாமை, தீய எண்ணம்,
பொறாமைகள், அழுக்காறு, அவ ஆசை, பேராசை,
இருக்கா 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 இருக்கா.
பிரியாணி மோகம்,
மோசமான தீய சக்திகளுடைய எண்ணம் இதெல்லாம்.
மெய் சிலுது பாரா, தெரியுதா
தெரியுதா தெரியுதா? சாமி நான் தம்பி, மயில் சாமி நான்.
இன்னைக்கு இந்தியாவில் எல்லாமேங்க பிரதமரை சுற்றி தான் நடக்குது.
வாய மூடுறா நாயே, அறிவு கெட்டவனை நிதானமா தான் பேசுறியா நீ?
அப்போது இந்த இந்த இடத்துல என்ன விஷயம்னு சொன்னால், பிரதமர் மீது இவர்களுக்கு கோபம் இருக்கிறது. ஏன்னா லஞ்சம் ஊழலை ஒழித்து விட்டார்.
மாதிரி இந்த ஆள் பெரிய உத்தமரும் இல்ல, அத்தனையும் பித்தலாட்டம், அயோக்கிய ரவுடி, கொலகாரன், மொத்தத்துல இந்த ஆள் மனுஷனே இல்ல.
இந்த பத்து வருஷமா கட்டமைப்புகளை பெருக்கி விட்டார். வியாபாரம் நல்லா இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குது,
எல்லாம் எதுவுமே இல்லைன்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
இல்லை, அது இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது சார்.
எனக்காக ஒரு பதினாலு வருஷம் காத்திருப்பியா?
போட்டு தள்ளு, அதுக்கு புரிய மாட்டேங்குது. காலிஃபிளவர் வைக்கல வச்சு உன்னை வெளிய எடுக்கிறோமா?
ஏன்னா உங்களுக்கு சர்வதேச அளவில் நம்முடைய பொருளாதார வளர்ச்சியை நம்ம பார்க்குறோம்.
ஃபார்ட்டி பர்சன்ட் கமிஷன்னு பாரதிய ஜனதா அரசு மேலேயே விமர்சனம், தேர்தல் பத்திரமே ஒரு பெரிய ஊழல்.
நான் ஒன்று சொல்கிறேங்களே, இல்லை இல்லை.
ட்ரூ. ஆனா இந்த குற்றத்தை நான் தனியா செய்யல, இவரோட சேர்ந்து தான் செஞ்சேன். இவர் எனக்கு பார்ட்னர். I may correct?